அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஒரு ஹாலிவுட் படம் Gladiator 2. உண்மையா அருமையான படங்க. Gladiator 2ஓட போஸ்டர்ஸையும் நம்ம கங்குவா போஸ்டர்ஸையும் சிட்டியில் பார்க்குறப்போ ரெண்டு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் படமாக கிளாடியேட்டர் வேற லெவலில் இருக்குது. நம்ம கங்குவாயும் அப்படி எடுக்கணுங்கிறதுக்காக தான் எடுத்திருக்கிறாங்க. அதில் சில பல தவறுகள், 2Dயில் எடுத்து 3Dயில் பண்ணதுனால சில குறைபாடுகள், அதை நம்ம கங்குவா விமர்சனத்தில் பார்த்துட்டோம். இருந்தாலும் சொல்கிறேன், நம்ம முயற்சிக்கிறது தப்பு இல்லை. ஒன்று முயற்சித்து பண்ணோம்னா இத்தனை கோடி போட்டால் அத்தனை கோடி போட்டாங்கிறத விட ஹாலிவுட்டுக்கு நிகராக படம் பண்ண முடியும்னா அந்த மாதிரி படங்களை பண்ணணும். இல்லைன்னா ஹாலிவுட் படங்களை பார்த்துட்டு நம்ம தமிழ் சினிமாவுக்கு ஏற்ற tamil cinema படங்களை எடுக்கணும். ஏன் சொல்கிறேன் இவ்வளோ பில்டப் கொடுக்குறேன் அப்படின்னா, Gladiator 2, Gladiator அந்த படமே 2000ல் வந்து நம்ம பார்த்துருக்குறோம். 24 வருடங்களுக்கு அப்புறம் இப்போ Gladiator 2 வந்திருக்குது. நம்ம ஆட்கள்லாம் கங்குவா உடனே கங்குவா பார்ட் 2க்கு அதுக்குள்ளாரையே அதுலேயே அறிவிப்பு வச்சுட்டாங்க. ஏன்னா 6 மாசத்துல இதில் மித்தம் மீதியெல்லாம் சுத்தம் தொகுதியெல்லாம் சேர்த்து கங்குவா 2ன்னு ஒன்று ரெடி பண்ணுவாங்க. ஆனால் அப்படி இல்லை, 24 வருஷம் கழிச்சு Gladiator 2வை Gladiator 1, இப்போ அது ஒன்று தானே, அந்த ஒன்றை எடுத்தவர் இயக்கியவர் இயக்கி இருக்கிறாரு. இந்த படத்தை வந்து பாராமவுண்ட் பிக்சர்ஸ் பேனரில், ஹாலிவுட் பேனர் பாராமவுண்ட் பிக்சர்ஸ் அவங்க தான் வந்து தயாரித்து வழங்கியிருக்கிறாங்க. Gladiator அந்த வரலாற்று காவிய படம். உண்மையாக கிளாடியேட்டர்னா அதுக்குன்னு ஒரு காஸ்டியூமு, அதை எடுத்து மாட்டிக்கிறதுக்கு அவன் என்னெல்லாம் பயிற்சி பட்டு வரணும், யார் கூடலாம் மோதி வரணும், ஒரு அடிமை கிட்டத்தட்ட அரசனாகிற கதை தான் Gladiator. ஆமாம், வீரனாகிற கதை, படை தளபதி ஆகிற கதை அப்படிதான் சொல்லணும். அரசலங்குமாரி அவனை லவ் பண்ணா அவன் அரசனும் கூட, அப்படிதானே? ஆமாம். ரிட்லி ஸ்காட் இயக்கி ரசல் குரோலின் சிறப்பான நடிப்பில் வந்து 2000ல் வந்து வெளிவந்தது Gladiator. அந்த ஆண்டு அந்த Gladiator படம் பார்த்தவங்கலாம் அதுக்கப்புறம் நிறைய படங்களை கிளாடியேட்டரோட பாதிப்பு இருக்கும். கங்குவா மாதிரி நம்ம நிறைய போர் படங்கள் நம்மளும் வந்து பார்த்துருக்கோம் இல்லைங்களா, தமிழ்லையும் சரி பிற மொழிகள்லையும் சரி. அந்த மாதிரி படங்கள்லாம் கிளாடியேட்டரோட பாதிப்பு இல்லாமல் இருக்காது. அந்த கிளாடியேட்டரே பார்ட் 2வாக வந்திருக்குது இப்போ. அதில் வந்து இந்த ரசல் கரோலின் சிறப்பான நடிப்பில் 2000ல் வந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அதே கிளாடியேட்டரோட வஞ்சிக்கப்பட்ட படைத்தலைவன் மேக்சிமஸ் தனது குடும்பத்தினருக்காக பழிவாங்கின கதை தான் அந்த 2000ல் வந்த Gladiator. அதற்கு காரணமான அதிகப்படியான பேராசை பிடித்த பேரரசு, எந்த பேரரசு? ரோம பேரரசோட அந்த பேராசிரையால் அவன் இழந்துடுறான் நிறையா, அந்த வஞ்சகம் அந்த இதால். அதுக்கு போராடி அவன் எப்படி ஜெயிச்சான் அப்படிங்கிறது அந்த படத்தோட மையக்கரு. கிட்டத்தட்ட இந்த படத்தோட மையக்கருவும் அதுதான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து சிறந்த நடிகர், சிறந்த உடை, சிறந்த வடிவமைப்பு, சிறந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ்னு அப்போ வந்து 73வது அகாடமி விருதுகளை வந்து பல விருதுகளை வந்து வென்றுச்சு நம்ம சிறந்த விஷுவல் எஃபெக்ட்ஸ் இப்படி எல்லாத்துக்கும் கிளாடியேட்டர் 1. இப்போ இந்த படத்துக்கும் நிறைய விருதுகள் கிடைக்கும். இப்போ 24 வருஷம் கழிச்சு வந்திருக்கிற இந்த படத்துக்கும் கிட்டத்தட்ட இப்போ 73 ப்ளஸ் ஒரு 24 சேர்த்துக்கோங்க, அந்த மாதிரி விருதுகள் வந்து இந்த படத்துக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த முதல் பாகத்தோட டைரக்டரே இந்த படத்தையும் பண்ணியிருக்காங்க. நிறைய டச்சிங் அந்த படத்தோட சாயல் நிறையவே இருந்தது. கிட்டத்தட்ட அந்த 24 ஆண்டுக்கு அப்புறம் அந்த கதையை எடுத்திருக்கிறாரு. மேக்சிமஸோட மகன் லூசியஸ் வெரஸ் கிளாடியர், அதாவது அந்த கிளாடியேட்டர்ல நடித்தவன் தான் இதுல வந்து கிளாடியேட்டரா எப்படி வர்றான் அப்படிங்கிறது தான் ஆகின்றான் அப்படிங்கிறது தான் வந்து இந்த படத்தோட கதை. அவனது மனைவியை வந்து ரோம பேரரசோட அவரோட ஒய்ஃபை வந்து ரோம பேரரசு ஒரு போர்ல வந்து கொன்னுடுறாங்க. அந்த கப்பல் போர்லாம் படத்துல ஓப்பனிங் சீனு அதுதான். ஒரு பிரம்மாண்ட கோட்டை, கடலை ஒட்டிய கோட்டை, அதை வந்து எப்படி இடிச்சு தூள் தூளாக்கி இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி அழைச்சிட்டு போறாங்க. இவங்களும் போராடுவாங்க எதிர்த்து. அதுல வீரனா இருக்கிறவனை செலக்ட் பண்ணி தான் அவங்க வந்து ஒரு ஒரு போரா அந்த ஊர் ரோம பேரரசுக்கு என்னன்னா மனிதனை வந்து குரங்குகளோட சண்டை போடுற இந்த மாதிரி அடிமைகளை போட வைக்கிறது, இப்படி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு, ஏன்னா நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, ரோம நகரம் பத்தி எரிஞ்சப்போ பிடில் வாசிட்டு இருந்தார் நீரோ மன்னர்னு, அந்த ஆட்கள் தான் அவங்க எல்லாருமே. ஸோ அதுதான் இந்த படத்தோட கதையும் கூட. அப்படி அடிமைகளை கொண்டு வந்து அங்கே பெரிய போர் ஸ்போர்ட்ஸ் மைதானம் மாதிரி போர் மைதானம் இருக்குது. அங்கே ஒருத்தர் ஒருத்தர் ஒரு அடிமைக்கு இன்னொரு அடிமைக்கும் போர் விடுறது, அதில் ஜெயிக்கிறவன அடுத்த அடிமை, அப்புறமேல் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் படைத்தலைவனோட அந்த படைத்தலைவனை ஜெயிச்சா இவன் தான் அதுக்கப்புறம் ரோம பேரரசோட படைத்தலைவன் ஆவான். அதுதான் கிளாடியேட்டர். அதை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க இந்த படத்துல. வந்து மேக்சிமஸ், அந்த கிளாடியேட்டர் நடிச்ச மேக்சிமஸோட மகன் லூசியஸ் வெரஸ், அவன் தான் கிளாடியேட்டர் ஆகின்றான். அவன் தான் இந்த படத்துல ஆகிறாரு. அவர் எப்படி ஆகிறாரு, ஏன் ஆகிறாரு, அவர் மனைவியை கொன்ற ரோம பேரரசோட படைத்தலைவனை எப்படி பழி தீர்க்கிறாரு அப்படிங்கிறதுலாம் ரொம்ப அழகா இருக்குது. ரோம பேரரசனோட படைத்தலைவன் மார்க்ஸ் அகாக்யூஸ் அவரை தான் வந்து ஒரு பழி வாங்குறாரு. அவரும் அதுவும் அவருடைய மனைவியோட கண்ணுக்கு முன்னாடி, அவங்க ரோம பேரரசோட அரசியும் கூட. அதே மாதிரி அவனை கொன்னுட்டு அதுக்கப்புறம் ரோம பேரரசுல லூசியஸ் என்ன பண்ணாலும் முன்னாள் அடிமையான மேக்ரினஸின் உதவியோட திரும்பியும் அந்த ரோம பேரரசை எப்படி தவிடு பொடியாக்குறாரு. அங்க எல்லாரோடையும் போர்ல வென்று அங்க வந்து ஜெயிச்சுட்டு, ஜெயிச்ச பிறகு நம்ம தேவர் மகன்ல கமல் போதிப்பார் இல்லையா, ஏ புள்ள குட்டிங்களை படிக்க வைக்கிற வழியை பாருங்கடாங்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் ரெண்டு படையும், உன் உதவிக்கு ஒரு படையை கூட்டிருப்பான், ரெண்டு படையும் நிக்க வச்சு ஒரு போதனை, படை வேணுமா அப்படின்னு சொல்லி, படையை போர் வேணுமா அப்படின்னு சொல்லி, போரால என்னென்ன நஷ்டங்கள் ஏற்படுங்கிறத சொல்லி அழகா கதையை முடிக்கிறாங்க. இதுல வந்து மேக்ரினிஸாக டென்சல் வாஷிங்டன் அவர் தான் அந்த நம்ம ஊர்ல சகுனிலாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கேரக்டர். அவர் வந்து அந்த படைத்தலைவனை கொள்றது இல்லை, அந்த இளவரசர்கள் ரெண்டு பேரையும், ரெண்டு இளவரசர்களும் லூசு டைப்பான இளவரசர்கள். ஆனா அந்த ராஜ கம்பீரத்தோட இருப்பானுங்க ரெண்டு பேரும். அவன் ஒருத்தன் சாமி வந்தது மாதிரி வந்து பெரிய ஒத்த கொம்புள்ள அந்த விலங்கினத்தெல்லாம் விட்டு மக்க அந்த அனாதைகளை அடிமைகளை என்ன பண்றாங்கிறது, அவங்களுள்ளார எப்படி போர் குணத்தை உண்டாக்குறாங்கிறது, இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும் மொத்த ஊரும் கைத்தட்டி ஆரம்பிச்சு எல்லாம் ரொம்ப சிறப்பாக எடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் நான் வார்த்தைகளை சொன்னால் உங்களுக்கு புரியாது. படமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்படத்தோட முதல் காட்சி வந்து ஆஸ்திரேலியாவில் பயங்கர வரவேற்போட வெளியிடப்பட்டது. அடுத்து நமக்கு வந்து ப்ரெஷ் ஷோ, அதாவது ஸ்பெஷல் ஷோ போட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக பயங்கர கைத்தட்டல் படத்துக்கு. அதுவும் கங்குவா காலையில் பார்த்துட்டு ஈவினிங் கிளாடியேட்டரை பார்த்தோன்னா தான் நமக்கு வந்து ஒரு திருப்தியே ஏற்பட்டது. உண்மையாக இந்த மாதிரி வந்திருக்க வேண்டிய ஒரு படம் தான் கங்குவான்னு நமக்கு தோணுச்சு. யாரோட மிஸ்டேக்கோ, ஜோசப் குயினின் எம்பரர் கிரேட்டா அவங்க தான் அந்த கேரக்டரு. அதுக்கப்புறம் ஃபெரட் ஹெச்சங்கர் எம்பரர் காராக்கிலியா அந்த கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் டரக் ஜக்காபி அவரும் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. கோனி நெல்சன், இப்படி நிறைய பேர் இந்த படத்தில் அந்த படை வீரர்கள். இது இன்னும் சொல்ல போனால் கங்குவாவில் வர்ற நிறைய சீன்ஸ், இந்த கப்பல் கடல்ல நிற்கிறது, இங்கே போர் இருக்கிறதெல்லாம் அவங்க இன்டெப்த்தாக உள்ள போய் எடுத்திருக்கிற விஷயம்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது, பிரம்மாண்டமாக இருந்தது. பார்த்து கற்றுக்கிட்டு இனிமேல் தமிழ் படங்கள் இந்த மாதிரி எடுக்கணும். ஒளிப்பதிவு இந்த படத்துக்கு ஜான் மேத்தீசன் பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. மியூசிக் ஹாரி கிரேசன் வில்லியம்ஸ், அதெல்லாம் ஹாலிவுட் மியூசிக். ரொம்பலாம் நம்ம இப்போ டிஎஸ்பி மாதிரிலாம் போட்டு டமார் டுமார்னு அலுமினிய பாத்திர கடைக்குள்ளார பூந்த வேலையெல்லாம் இல்லைங்க, அழகாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து ரிட்லி ஸ்காட் கிளாடியேட்டர் முதல் பாகத்தையும் இவர் தான் டைரக்ட் பண்ணார். இந்த படத்தையும் பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. இதுக்கும் நிறைய அகாடமி விருதுகள் கிடைக்கும், ஆஸ்கார் போன்ற அகாடமி விருதுகள் கிடைக்கும்னு சொல்லி இந்த படம் கிளாடியேட்டர் 2வை கங்குவாவை பார்க்குற நீங்கள் இதையும் பாருங்க. ஏன் நம்ம இங்கிலீஷ் படத்தை, ஆங்கில படங்களை வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறோங்கிறது உங்களுக்கு புரியும். கிளாடியேட்டர் 2 நம்ம மனசை கிளர்ந்து செய்து நம்மளையே அந்த அரசனா உருவகப்படுத்திக்க வைக்கிறதுன்னா அது மிக இல்லை. மொத்தத்தில் இந்த கிளாடியேட்டர் ரசிகர்களோட ஏகோபித்த ஆதரவோட வெற்றி நடை போடுதுங்கிறத சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.